இது உடல் தகுதி தேர்வு.
வணக்கம். Media செவன் நிகழ்வு செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. திருச்சியில் காவலர் எழுத்துத் தேர்வு தேர்ச்சி பெற்றவருக்கான உடல் தகுதி தேர்வு ஐயாயிரத்தி எண்பத்தி ஆறு பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு தேர்வர்கள் பங்கேற்று தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வு குழுமம் சார்பில் காவல்துறையில் உள்ள பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு இரண்டாம் நிலை காவலர்கள், ஆயிரத்தி பதினைந்து இரண்டாம் நிலை சிறை காவலர்கள், ஆயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு தீயணைப்பு படை வீரர்கள் ஆகிய பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு கடந்த மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்றது. தேர்வு முடிவுகள் கடந்த ஏழாம் தேதி வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எழுத்துத் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கான உடல் தகுதி தேர்வு திருச்சி, சென்னை, வேலூர், கோவை உள்ளிட்ட பதினைந்து இடங்களில் நடைபெறுகிறது. திருச்சியில் ஆயுதப்படை மைதானத்தில் இன்று காவல் இன்று காலை தொடங்கி நடைபெறும் உடல் தகுதி தேர்வு உடல் திறன் போட்டியில் உடல் கூறு அளத்தல், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டம் உள்ளிட்ட உடல் திறன் போட்டிகள் நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்படுகின்றன. இதனை மாநகர காவல் ஆணையர் அருண், எஸ்பி கல்யாண், டிஐஜி பவானீஸ்வரி உள்ளிட்டவர் ஆய்வு செய்தனர். திருச்சியில் உடல் தகுதி தேர்வு ஐயாயிரத்தி எண்பத்தி ஆறு பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் அடிப்படையில் தினசரி ஆயிரம் பேர் வீதம் அழைப்பு விடுக்கப்பட்டு இன்றைய தினம் எட்நூத்தி நாலு பேர் வருகை தந்து தங்களது திறனை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். பேட்டி திரு ஆர் அருண், மாநகர காவல் ஆணையர்.
கிரேட் டூ பிசி, அதே மாதிரி ஃபயர் சர்வீஸ் மேனு, வார்டன்ஸ், இதுக்கு ரெக்ரூட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு.
Sir camera.
Fifteen thousand and odd நம்ம ரெக்ரூட் பண்ண போகிறோம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஐயா ஐயாயிரத்தி எண்பத்தாறு பேர், ஃபைவ் தௌசண்ட் எயிட்டி சிக்ஸ் பேர் அப்ளிகன்ஸ். தமிழ்நாடு ஃபுல்லாக சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் வருது, திருச்சியில் ஃபைவ் தௌசண்ட் எயிட்டி சிக்ஸ். இதை நாம் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணியிருக்கிறோம். மொத்தம் ஏழு நாளைக்கு, ஒவ்வொரு நாளைக்கு ஆயிரம் பேருன்னு போட்டு. இதில் மென்னுங்களுக்கு தனியாக ஃபஸ்ட்டு மென்னுங்களை முடிச்சிருவோம், அதுக்கு அடுத்து உமனுக்கு. இது ஆகஸ்ட் செகண்ட் வரைக்கும் போகும். இது வந்து second phase. First phase written exam முடிஞ்சு செகண்ட் ஃபேஸில் நடக்குது. இந்த ஃபேஸில் வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க, அதே மாதிரி என்டூரன்ஸ் டெஸ்ட், இது ரெண்டும் பண்ணுவாங்க. இதில் குவாலிஃபை ஆகிறவங்க அடுத்த ஃபேஸுக்கு வர சொல்லுவாங்க. இதுதான் இப்போ இப்போ வந்து இன்னைக்கு ஆயிரம் பேர் நமக்கு அலாட் ஆடுது. அதில் இது வரைக்கும் எண்ணூற்றி நாலு பேர் வந்திருக்கிறாங்க. ஆரம்பித்து நடந்துருக்கு.